இல்ல.
நான் எங்க பார்த்தேன்?
பெண்ணழகு மூக்கழகு.
பார்த்தனா சொல்லுமையா.
அம்மா, இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் யாரும் போயிடாதீங்க.
ம். ஏன்
இந்த திருமணத்தை பார்த்தா தான் எனக்கு கல்யாணம்.
உங்களுக்கு கல்யாணமா?
ஆமா வருமா அப்புறம் பாப்பா சொல்றேன்.
உங்க மான் பிடிக்க வரலையா? ம்.
இந்த கல்யாணத்துக்கு என்னை பெற்ற தாய்மார்கள்லாம் பாத்தீங்களா எல்லாம் கூட்டம் வந்திருக்காங்க.
சரி. ம். ஓ, அதுக்குதான் விருந்து நடக்குதா?
ஆமா, பூரா சீர்வரிசை போறாங்க.
ஓஹோ, உங்க கல்யாணத்துக்கு தானா? ஆ, சரி.
யாரும் போயிடாதீங்க, கொஞ்சம் இருங்க, பார்த்துட்டு போலாம்.
அடையாளத்தை சொல்லுங்க ஐயா.
காயாத கானகத்தே நின்றுடாவோ
காயாத கனகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே
நின்றுலாவும் காரிகையே
நா நா ஆ ஆ ஆ மேயாத மா
மேயாதமான் மேயாதமான்
மேயாத மான நா ஆனா
ஆ
ஆ ஆ ஆ ஆ மேயாதமா
மேயாதமான் மேயாதமாய் மேயாதமான்
மேயாதமா மேவாதமா மேயாதமா மேவும் காணக மணர்ந்து பெருசஞ்சலமும் குடுகுந்து ஒழு கலவங்கரத்து நடந்து வளர்ந்த மேயாதமா காணக்குறவர் கண்மணி எனவர் காணக்குயிலின் உடையது
காணக்குறவர் கண்மணியனும் காணக்குயில் நிகர்கள் உடையது
தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனாதொரு புள்ளரு போதும்
தேனும் பாலும் திணையுமாம் என்பதாவது உள்ளது போதும் மேயாதமான்
தேனும் பாகும் தினைமாவும் தேனும் பாகும் தினைமாவும் தின்பதனாதொரு புள்ளரு போதும்
ஏதும் பாலை தினைமாவும் தின்பதலாப உள்ளதும் நீ யாரமான்.
அடிவருத்து முடி சிறுத்து முடி கருத்த அடிவருத்து முடி சிறுத்து முடி கருத்த கொப்புள்ளமா
அடிபெருத்து முடி சிரித்து முடி கருத்து அடிபெருத்து முடி கருத்து முடி சிரித்த கொம்புள்ளமான்
அடிவருத்து முடி சிறுத்து முடி கருத்த கொம்புள்ளமா சாயாதா
சாயாத
கும்புரல்
கொம்பிரண்டு இருந்தாலும்
சாயாத
சாயாத கொம்பிரண்டு இருந்தாலும்
அது அது தலை நிமிர்ந்து வாயாத மானே
தலை நிமிர்ந்து மாயாதமான்
மானே மான்வர கண்டதுண்டோ
ஒரு மான் வர கண்டதுண்டோ
உன் போனல் மேலே
போன மேனி.
உன் போனல் மேலே துணங்கிட்ட அவதிய மான்வர கண்டதுண்டோ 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 உண்டோ.
இது மானுக்கான அடையாளமே இல்லையே இல்லையே.
மானுக்கு உண்டான
இது மானுக்கான அடையாளமே கிடையாது.
உண்மையிலேயே மானுக்கு உண்டான அடையாளம் அல்ல.
இது ஆமா, அப்புறம் என்ன மானுன்னு சொன்னீங்க?
சும்மா சொன்னேன்.
சும்மா சொன்னீங்களா?
ஆமா.
மானை தேடி வரலையா நீங்க?
ஏன் சொன்ன தெரியுமா?
ஏன்?
அழகான பெண்ணை ஒரு பெண்ணை நான் கல்யாணம் பண்ண போறேன்.
யார் அது?
அதவா வள்ளி, உன்னை கல்யாணம் பண்ண போறேன்.
பார்க்க மாட்டேன். நான் வேற ஆளை காதலிக்கிறேன்.
யாரா?
5 வயசுல இருந்து அந்த அழகனைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் சொல்றது கேளு.
ஏன் பரவாயில்ல, கருப்பா இருந்தா கட்ட மாட்டேன்.
நீ கருதா பொம்பளையா போன உன்னை யாரும் கட்ட மாட்டாங்க.
யார் யார் சொன்னது?
நான் சொல்றேன்.
ஆஹா, நான் கல்யாணமே பண்ணிக்கலாத்தாலும் பரவாயில்ல, இப்படியே இருந்து போறேன்.
உன்னை
அவரை மட்டும் தான் நினைச்சுக்கிட்டு இருப்பேன்.
நான் வீணா போகாதம்மா, நல்லா இருப்ப.
பெரிய இடங்க, அப்பேற்பட்ட மனுஷனை பார்க்காம.
வேடுவரே
நான் சொல்றேன் கேளுமா, ஏமா பண்ற? உன்னை காதலிக்கிறேன். பார்த்தா இப்படி சொல்றா என்ன அர்த்தம்?
வேடுவரே, நீங்க விடுங்க வேடுவரே, நாங்க எதுக்கு இருக்க அப்புறம் 4 பேரும்.
பொறுப்பா தம்பி. நீங்க 4 பேரு
ஏய், நல்ல மாப்பிள்ளையா பார்த்து
ஏத்தா நீங்க சொல்லுங்க.
அப்படி சொல்லுங்க.
நிக்கிற வேடுவரு அந்த பொண்ணுக்கு ஏத்த மாப்பிள்ளை இல்லையா? ஏத்தா சொல்லு. போதுமா?
உங்களுக்கு என்ன வேடுவரே, ஆள் அப்படியே குமரி முத்து மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்களே.
ஏண்டா எங்க அண்ணன் தானே அவரு? ஒழுங்கா சரியா? ஏய் உண்மை சொல்லு, என்னை பிடிச்சிக்க பிடிக்கலையா?
ஆஹா, நான் அவர் தான் கட்டிப்பேன்.
மயக்கம் என்ன,
மயங்கலையே.
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே. மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன,
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே. கலக்கம் என்ன கலகம் என்ன அன்பு காணிக்கைதான் கண்ணே.
கற்பனையில் கவிதைகளிலே வாழ்ந்தெடுத்ததுண்டு கண்ணா. வரும் காதலே இது காணிக்கைதான் என்று நினைத்தது ஏன் கண்ணா?
தேர் போலே வரும் ஊஞ்சல் அதில் தேவதை போலே நீயாட, பூவாடை வருமேனியிலே உன் புன்னகை இதழ்கள் விளையாட, கார்காலம் என திரிந்த கூந்தல் கன்னத்தில்
கன்னத்திலே
கைவிலையும் மைவிலையும் கட்டி அணை
கட்டி அணைத்து கவி பாட
மயக்கம் என்ன மௌனம் என்ன?
இந்த மௌனம் என்ன?
மணி மாளிகைதான் கண்ணே.
வாடி வரும் வண்ண நீரோடை அதில் பாத பூஜை செய்து வர, ஓடி வரும் அந்த ஓடையிலே உன் உள்ளமும் சேர்ந்து மிதந்து வர, மல்லிகை காட்டு வெள்ளிடை மீது மந்திரம் போட்டு தாராட்ட, வள்ளிமலை அன்னை எழுந்த வண்ண இதில் உன்னை நீராட்ட.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னையெல்லாம் ஒரு பெண்ணையிலே நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன்.
உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன?
மயக்கம் என்ன மணி மாளிகைதான் கண்ணே.
தயக்கம் என்ன
தயக்கம் என்ன உந்தன் ஸ்வரம் அன்பு காணிக்கைதான் கண்ணா, அன்பு காணிக்கைதான் கண்ணா.
காணிக்கைதான்.
இப்போ பிடிச்சிருக்கா? இதுக்கு மேல பிடிக்கலையா? அவ பிடியா பஞ்சலையா?
ஆறு மணி ஆச்சு, எங்கேயா?
மேலதானும் கேட்கும் கால விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வருவேன். விடிய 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 விடிய
மேலதாளம் கேட்கும் காண விரைவில் வருக வருக என்று பெண் பார்க்க வந்தேனடி.
என்னத்தா? ஏப்பா இவங்களே புரிஞ்சுறாங்க, நான் ஒண்ணே கொடுக்குறேன். இதுக்கு மேல
காலையில.
மேலதானும்
அண்ணா வந்த வேடுவர் மாலையெல்லாம் தேடி வரலையா?
தங்கச்சி என்ன சொல்ற? பெண் எதுக்கு வந்த?
என்னை தான் தேடி வந்தேன்னு சொல்லிட்டு இப்படியே ஓடிவிட்டார்.
தங்கச்சி என்ன நம்ப வேணுமா?
அண்ணா. ஆமனே.
கூட கம்பெனி கொடுத்து நீ ஆடி புட்டு இப்ப எந்த உதாரணம் விடுற? தங்கச்சி, இதுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை உள்ளது.
அண்ணா.
நீ நம்ம சாமியை கும்பிடு, நம்ம பிரச்சனை எல்லாம் போய்விடும்.
சீக்கிரமா கும்பிட்டுறோம்.
கும்பிடுப்பா ராசாத்தி, கும்பிடுத்த.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தள மேளம் முரசொலிக்க, வரிச்சங்கம் எங்காங்கே ஒலி இசைக்க. மத்தள மேளம் முரசொலிக்க, வரிச்சங்கம் எங்காங்கே ஒலி இசைக்க. கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன், கனவு கண்டேன். கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன்.
கனவு கண்டேன் அந்த
கனவுகள் நனவாக உறவு தந்தாய் மனம் படைத்தேன், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. சுவாமி,
வள்ளி வேடனாக வேடனாக வந்தவன் நான் தான். இதையெல்லாம் என்னுடைய விளையாட்டு. உனக்கு என்ன வர வேண்டும்?
சுவாமி, தாரத்திலும் தரத்திலும் இரண்டாம் தரமாக அமைந்தாலும் என்றுமே முதலிடம் முதல் தரம் எனக்கு மட்டுமே வேண்டும்.
இனிமேல் உலகத்தால் எங்கு சென்றாலும் முதலிடம். பொதுவாகவே இந்த பூலோகத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கு நடப்பது அது திருமணம். இங்கே நடக்கூடியது திருக்கல்யாணம். இந்த திருக்கல்யாணத்துக்கு கட வந்த உங்களுடைய அனைவருமே நோயற்ற வாழ்வும் குறையற்ற செல்வத்தோடு எல்லா மக்களும் சுபிட்சமாக எல்லோரும் வாழ வேண்டும் என்று சொல்லி மணமகனையே மணமகனை நீங்க வாழ்த்த வேணும் இல்லையா? தாய்மார்களை குல விடுங்க, ஆண்கள் கைதட்டுங்க.
முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழே மீனாட்சி பொழுதும் அழுது, கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, உந்தன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழே மீனாட்சி பொழுதும் அழுது, கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, உன் கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழே மீனாட்சி பொழுதும் அழுது. சித்தாடை கட்டி வந்த பிள்ளை தமிழோ, தித்திக்கும் தேன்பாயும் கண்ணி தமிழோ. சித்தாடை கட்டி வந்த பிள்ளை தமிழோ, தித்திக்கும் தேன்பாயும் கண்ணி தமிழோ. சொக்கனுக்கு மாலையிட சொந்தமெல்லாம் கூடி வர, சொக்கனுக்கு மாலையிட சொந்தமெல்லாம் கூடி வர, காலமெல்லாம் உன்வாசல் கல்யாண கோலமம்மா, காலமெல்லாம் உள்வாசல் கல்யாண கோலம். முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழே மீனாட்சி பொழுதும் அழுது. பூமாலை பொன்மாலை முத்தாளம்மா, பூஞ்சோலை நீ இருக்க அலங்காரம்மா. பூமாலை பொன்மாலை முத்தாளம்மா, பூஞ்சோலை நீ இருக்கு அலங்காரமா. வைகை நதி கரையோரம் வண்ணத்தமிழ் இசை கேட்டு, வைகை நதி கரையோரம் வண்ணத்தமிழ் இசை கேட்டு, வெள்ளி மீன்கள் வந்து வந்து துள்ளி விளையாடுதம்மா. வெள்ளி மீன்கள் வந்து வந்து துள்ளி விளையாடுதம்மா. முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழி மீனாட்சி பொழுதும் அழுது. கொத்தோடு மலரெல்லாம் மனம் வீசுது, கோபுர கலசத்திலே ஒளி வீசுது. முத்தாள அம்மன் வந்து முத்தாளுது, முத்தமிழி மீனாட்சி பொழுதும் அழுது. மதுரை மீனாட்சி அம்மா என்று பொழுதும் அழுது. மதுரை மீனாட்சி அம்மை என்று பொழுதும் அழுது. நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஊரு
செழிக்க வேணும், தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும். பட்டி பெருக வேணும், பால் பல பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பல பொங்க வேணும், கூத்து
பெருக வேணும், தங்கமே ஊரெல்லாம் வாழ வேணும்.
பகவானே சொன்ன மந்திரம் ஆராதனை தீபமுடே.
எங்கள் ஸ்ரீராம ரூபமுடனே சுபமங்களம். ராஜீவ ராஜா தியாகராஜா என ஸ்ரீராம ரூபமுடன் சுபமங்களம்.
நித்திய சுப மங்களே.
தவத்திரி சங்கரதாமிஸ்ரா வாழ்க வாழ்க வாழ்க.
இதுவரை நாடகத்தை கண்டுகளித்த அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் சுற்று வட்டார நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் இந்நாடகத்தை சிறப்பான முறையில் அன்பான முறையில் அமைத்து கொடுத்து நாடகத்தை சிறந்த அமைப்பாளர் அன்பனார் வெங்கடேசனா அவர்கள் சார்பாகவும், அருமையான முறையில் மொழியில் அமைத்து கொடுத்த RS audios உரிமையாளர் சார்பாகவும், பணியாற்றி அன்பு சார்பாகவும் எங்களுக்கு சிறப்பான முறையில் காவல் பொறுப்பினையேற்று கடமை செய்ய வருகின்றுள்ள காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும் எங்கள் சார்பாகவும், எங்களது கலைக்குழும சார்பாகவும், எங்களது மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் சார்பாகவும், எங்கள் இசைக்கலைஞர் சார்பாக நன்றி நன்றி கிடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹலோ அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த 10ஆம் ஆண்டு நாடக விழா நடைபெற ஒத்துழைப்பு நல்கிய 87 தலைவர் we. Vasanthakumar PhD தலைவர் அவர்களுக்கும், திரு 87 செயலாளர் KM Senthilkumar Kulithalai அவர்களுக்கும், திரு ஆர் ராஜலிங்கம் பொருளாளர் கலிங்கப்பட்டி அவர்களுக்கும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.